எல்லார்கே நமஸ்கீ எல்லாரி அறாமதீரி அந்த வீடியோ சொலுக்கத்தி யார மொதல் வீடியோ நோடக்கத்தை மாடியோ நோட்றி ஆமேலி ஃபிரெண்ட்ஸ் அவரு வீடியோ நோடி ஜாக ந அதுக்கேர் லைக் சப்ஸ்க்ரே மே கமெண்ட் அஷ்டி ஹலோ ரீக்கௌ நீட்ரி சும்னே இல்லை நீ அக்கீ கல்லோ நோட்ல எல்லாட்டித்தளா முந்த வந்து நோட் பென் தகண்டி ஹோரிப்பாடுவாட் நோட்ர குச்சு ஆஹ் ஏன் நடுசிவ் மத்த பல்கா கரையத்த ீர கலவத்தி இதே கேக்க கொடுத்தியா வந்து என்னடா அவன் உன்னை தங்கி கிவி நேற்று கேள்வி வித்தியாசம் கேட்க குறிங்க <laughs> சென்னைக்கு மதிப்புக்கான சரியானது ಏನಂತ ಹೇಳ್ರಿ ಗೌರ ಇಲ್ಲಿ ಕಲಾವತಿ ಅವರ ಮಂದಿ ಪಂದಿ ನೋಡಿರಿ ಏನ್ ತಿಳ್ಕೊಂತಾರೆ ಹೋಗ್ರಿ ಗೌರ ಇಲ್ಲಿಂದ ಸುಮ್ನೆ ನೀವು ಕೀಲ ಕೀಲ ನಾನು ಹೋಗಾಕಿಲ್ಲ ಕೀಲ ಏನ ಅಂತವ ಕಿಲ ಕಿಲ ಹೋಗಕಿಲ್ಲ ಅಂತಾನೆ ಹಂಗ ಅನಿಸ್ತು ನನಗೆ ಯಾವ ಇದೊಂದಿದೆ ಗೌಡ ಏನ ಅನ್ನೋದು ಹೇಳ ಬಿಡ ಒಂದ ತಗ ಫೋನ್ ಕಟ್ ಮಾಡ್ಯಾರ ಹೋಗ್ ಒಂದ ತಗ ಏನ್ ಮಾಡತ್ಪಾ கண்ட <Tipps> ശിരി ശി ശീർ ഉടൻ നോ ഇല്ലേ നിന്നു നോ ഇല്ലേ നിന്നേ ഈ ப்பாங்க டணன் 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 முந்தாலாத்தி பிளா நோட் ஆகி குலபுத்திரி மடதி நன் நோட் இவ்வளோ யோனா கண்டிந்த மிஷன் நானொந்திஷன் அக்கோண்ட மத்த நீர் தும்பா கம்பெகலி கண்டிது வந்து ஆஹ் இல்லோமரையா இல்ல இல்ல ஆஹ் இல்ல இல்ல ಇಲ್ಲ ನಾನು ಒಬ್ಬನು ಹಾ ಎರಡು ಬಾಟ್ಲಿ ತಂದನಿ ಹ್ಞೂ ಗೌಡ್ರೆ ಹೋಗೋಣ ಆಯ್ತಾಗ ಕಡಿ ನೋಡೇ ಬಿಡ ನೀನು ಮಾತಾಡ್ತಾನೆ ಏನ ಹಾಂ ಹೇಳಿ ದಮೇ ಅಲ್ರಿ ಇತ್ತಾಗ ನಮ್ಮ ಮನೆ ಹತ್ರ ನಿಂತ್ಕೊಂಡು ಮಾಡೋ ಮಾತಾಡತ್ತಿದ್ರಲ್ಲ ಫೋನ್ಯಾಗ ಅದಕ್ಕೆ ಇಲ್ಲಿ ಯಾಕೆ ನಿಂತಾರ ಗೌಡ್ರು ಅಂತಂದು ಮಾತಾಡ್ಸಿದೆ ಏನಿ ಸಣ್ಣವರು ಏನು ಹಾಂ ಕಮ್ಮಿ ನೋಡಿ ஆஹ் அன் மத்தேன் நோடா திப்பித்தீங்க ಅದಕ್ಕೆ ಪರಿಮಯ ಬರ್ತಾನ ಅಂತಂದ ಕೇಳಾಕ ಹೊಂಟಿದ್ದೆ ಏ ಹಂಗ ನಮ್ ಬೀಗರು ಫೋನ್ ಮಾಡಿದ್ರ ಅತಿವರ್ಕ್ ಎಣ್ಣಿ ಹೊಡೆದೇನ್ರಿ ಗೌಡ್ರ ಅಂತಂದ ಕೇಳಾಕ ಹಂಗ ಮಾತಾಡ್ಕೊತ ಅಂತ ಹೊಂಟಿದ್ದೆ ಹೌದೇನ್ರೀ ನಾ ಇಲ್ಲ ಯಾಕೆ ನಿಂತಾರ ಗೌಡ್ರ ಅಂತಂದ ನಾ ಅನ್ಕೊಂಡೆ ಅಂದಂಗ ಎಲ್ಲ ಮೆಸಾಕ ಹೋಗಿದ್ದೀನಿ ಹಾಂ ಹ್ಞೂನ್ರಿಪ್ಪ ರೀಪಾ ಮೆಸಗೊಂಡು ಬಂದೆ ಈಗ ಬರಾಕತಿದ್ದೆ ಇಲ್ಲೇ ನಿಂತಿದ್ರಲ್ಲ ನೀವು ಗೌಡ್ರ ಯಾಕ ಇಲ್ಲಿ ನಿಂತಾರ ನಮ್ಮನಿಗೆ ಏನಾರ ಬಂದಾರ ಅಂತಂದ ನಾ ಅನ್ಕೊಂಡೆ ಯಾ ಇಲ್ಲ ಇಲ್ಲಾ ಹಂಗೇನಿಲ್ಲಪ್ಪ

நீங்க உதுக்கோட சும நான்குச்சோடத்திராந்தீடியோ மாதானேடியோமி இவங்கணி தோர்சனி ப்ரபரிசிக்கும் சீரகுரத் கிங்க அந்த இது மாசி புக்கிங் மஷிந்த முகீத்த கொடுத்தாரா மேடம் யாரும் நோட் முடித்தோரியாத்தீ ச சரோஜ சரோஜக்கே பிக்னாசி பத்தல ஆ ஏ பிர்க்கே பிர்க்கே ஏன் ரீத்தீர தௌர்வா யா இவந்த இச்சி இனஸ் குத்து பார்த்த உட்கி பாரல இல்லை தகன கணி பகலா முச்சோ மத்தியாரந்தீதா கவனினா கத்தி பிரீஜ்ரிஜு நோடி இடீத் மத்த தடன்க ஆயி ஆஹ் குண்டல் குண்டல் பிக்குமந்தி வந்து சீராக சோஃபானிட்டு நானே நோடில இச்சர் மெத்த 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 இரோ சோஃபா அந்த நோட இவ்வா உம் நோட அடிப்பட்டு நானே தகந்தடி சோஃபா நோடி விடலை நன்கிஜி கலசங்க ரொக்கான மத்திய சோப்போடே சொல்லிக்கான மாதாடது நோடீச்சி மனி கடைங்க அப்புரூப வந்தேவந்திட்டு கேலித்த ವಿಷಯ ಹೇಳ್ಬೇಕಾಗಿತ್ತು ಬಿಡ ಬಾಯಲ್ ಕೂತ್ಕೊಬ ಏನ್ ಮಾದ ಅಂತ ಐಶ್ವರ್ಯ ನನ್ನ ಹತ್ರ ಹೇಳದೆ ಹಾ ಸರೋಜಕ ನಮ್ಮ ಮನೆಗೆ ನೀನ್ ಹೇಳ್ಬೇಕಿ ಮೇಡಮ್ ಬಂದಿದ್ಲವ ಅಲ್ಲೇ ನಮ್ಮ ಕಾಕನ್ ಮಗ ಒಬ್ಬ ಊರಾಗ ಅವಂಗ ಪರಿಚಯ ಇರಕಿ ಮೇಡಮ್ ಅವ್ರದ ಒಂದು ಕಂಪ್ನಿ ಐತೆ ಅಂತ ಅದೇ ಇದ್ರದ ರೊಕ್ಕದ ಕಂಪ್ನಿ ಅದೇ ಡಬಲ್ ಕಂಪ್ನಿ ಅಂತ ಅವ್ರ ಕಂಪ್ನಿ ಹೆಸರ ಆಕಿ ಬಂದಿದ್ಲು ಹಾ ಆಕಿ ಬಂದ್ರೆ ಏನು ಮಾಡ್ಬೇಕೆ ಅಯ್ಯ ಒಂದಿಟ್ಟು ಹೇಳ್ತಾನ ಕೇಳ அங்கே கதிரி ஏரியேட் அங்கே அடக்கோ கட்டக்கோ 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 கட்டக்கொடு கட்டக்கோ கட்டக்கோ அந்த தனி ஹேக்கத்த நீனே பர்சத்தின மா நோட ஐக்கி ஆடிவிட்டு மனிக்கு வந்தாரி ஏறே தகரி சா குடி நீ குடீ பண்கா குடிறி அந்தந்தாரா ஏற்க நோட்யா நீ திருஸ்கொண்டா மாதாக்கத்த இலோசா நெத்தணும் சோஃபாத்தன ஆ பாரா குத்க குத்து மாதா சசியதா ஒன் கப் சா எந்த அன்னது ஒன்று இட்ரு ஆ டே டேடி காலு ஜூ ஏக்கா ஐலே சோபா மேக்குند வந்த தடி வந்துட்ட ஹ பாரி மேத்துக்குடவலா அंकिனா சரோஜக்கா சோபா அங்க கைட்டத்ல புசுக்கಂತ கை ઓળகவாரி பாரி மஸ்ததுப்புடவும் ஐயோ தோளினே சோபானே நான் நோடிர விட ஹ பின்னணி ಹೋಗி சோபா மேக்குதுக்கம்பக்கಂತ எகிதாசி ஆ 바ళి నాత తోogne నాన్ మగ తోogne 60000 కోటే ఏ సోపాక 60000 కోటిరే ఓన